குளிச்சார் ஊராட்சியில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வடிகால் வாய்க்கால் தூர்வாரப்படாததால் தண்ணீர் வடிய வழியின்றி ஐம்பது ஏக்கரில் நடவு செய்த சம்பா பயிர்கள் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனையடைந்த நிலையில் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமாரின் நடவடிக்கையால் வாய்க்காலை தூர்வாரும் பணிகளை துவங்கிய வேளாண் பொறியியல் துறை. மயிலாடுதுறையை அடுத்த குளிச்சார் ஊராட்சியில் இருநூற்றி ஐம்பது ஏக்கரில் சம்பா பயிர்களை விவசாயிகள் சாகுபடி செய்துள்ளனர். மழை காலத்தில் விவசாய நிலங்களில் தேங்கும் தண்ணீர் குளிச்சார் வடிகால் வாய்க்காலில் வடியும். மஞ்சளாற்றில் துவங்கும் இந்த வாய்க்கால் அர்ஜுனன் வாய்க்காலில் கலக்கிறது. இந்நிலையில் இந்த வாய்க்கால் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தூர்வாரப்படவில்லை. அதிகாரிகளிடம் மனு அளித்தும் நடவடிக்கை மேற்கொள்ளாததால் கடந்த ஐந்து ஆண்டிற்கு முன்னர் விவசாயிகள் ஒன்றிணைந்து வாய்க்காலை தூர்வாரினர். போதிய நிதி இல்லாததால் விவசாயிகளால் முழுமையாக வாய்க்காலை தூர்வார முடியவில்லை. வாய்க்காலில் தற்போது ஆகாய தாமரை, கோரை செடிகள் மண்டி காடு போல் காட்சியளிக்கிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக விவசாய நிலங்களில் உள்ள மழை நீர் வடிய வழியின்றி நடவு செய்து பதினைந்து நாட்களாக ஐம்பது ஏக்கரில் உள்ள சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலையடைந்தனர். நடவு செய்த பயிர்கள் நான்கு நாட்களுக்கு மேலாக தண்ணீரில் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்த விவசாயிகள் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமாரிடம் வாய்க்காலை தூர்வார நடவடிக்கை எடுக்கும்படி கோரிக்கை மனு அளித்தனர். இதையடுத்து உடனடியாக வாய்க்காலை தூர்வார சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எம்எல்ஏ அறிவுறுத்தினார். இந்நிலையில் குளிச்சார் வாடிக்கால் வாய்க்கால் இரண்டு கிலோமீட்டர் தூரம் தூர்வாரும் பணி இன்று தொடங்கியது. வேளாண் பொறியியல் துறை சார்பில் நடைபெற்ற பணியை எம்எல்ஏ ராஜகுமார் நேரில் வந்து ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது விவசாயிகள் தங்களின் குறைகளை முறையிட்ட உடனே வாய்க்காலை தூர்வார நடவடிக்கை மேற்கொண்ட எம்எல்ஏ ராஜகுமாருக்கு நன்றி தெரிவித்தனர்.